அப்புறம் நாம் எல்லாரும் அவங்க தம்பதிகள் வளமோடு வாழ்வதற்கு முதலிலே நாம் அவர்களை வாழ்த்துகின்றோம். காளிங்கராயன் அவர்களுடைய தம்பதிகள் அனைவரும், காளிங்கராயன் அவருடைய குடும்பமும், காளிங்கராயன் அவருடைய குடும்ப நண்பர்களும் வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். அன்பர்களே, இப்பொழுது பஞ்சேந்திரிய தவத்தை பற்றி மிக சுருக்கமாகவும் விளக்கமாகவும் உங்களுக்கு அருள்நிதி காளிங்கராயன் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். இப்பொழுது நாம் ஒரு சின்ன விளக்கம் மட்டும் சொல்லிட்டு, ஏன்னா நாம் தினசரி இங்கே விளக்கம் சொல்லிகிட்டே இருக்கிறோம். அந்த பஞ்சேந்திரியம் நம்ம எப்படி நம்ம செயலுக்கு தூண்டுகின்றது என்பதனை ஒரு அடிப்படை ஆராய்ச்சியிலே இந்த புலன்கள் நம்மை என்ன செய்து கொண்டிருக்கிறது என்பதை மட்டும் உங்களுக்கு சுருக்கமாக விளக்கி கோடிட்டு காட்டுகின்றேன். முன்னோர்கள் செய்த வினைப்பதிவு வித்திலே இருக்கின்றது. மூளையிலே நம் செயல் பதிவு அனைத்தும் இருக்கின்றது. பின்னாலே செய்யக்கூடிய வினை அனைத்துக்கும் புலன்கள் உதவியாக இருக்கின்றது. அது புகுவினை என்று பெயர். புகுந்து கொண்டே வருகின்றது தினசரி காலை மாலை. அது நாம் என்ன செயலை செய்கின்றோமோ அந்த செயலின் வடிவமாக அந்த ஆன்மாவுக்கு அங்கே போர்வையாக போர்த்தி கொண்டே இருக்கிறது, புகுந்து கொண்டே இருக்கின்றது புகுவினை. இந்த பழவினை மாற்றுவது அது பின்னால. இந்த புகுவினை இருக்கிறது அல்லவா, புலன்கள் மூலம் சென்று நம்மை வழியை அறிந்து செயல்படாமல் இந்த புலன்கள் வழியே செயல்பட தூண்டுகின்ற அந்த செயல் இருக்கிறது அல்லவா, இந்த செயலை முதலிலே மாற்றி அமைப்பதற்கு புலன்கள் நமக்கு முதலிலே துணையாக அமைய வேண்டும். இந்த புலன்கள் அமைவதற்கு இந்த பஞ்சேந்திரியமானது பஞ்சபூதம், அதனுடைய செயலை நாம் புலன்கள் மூலமாக அங்கே சேர்த்தி பார்ப்பதெல்லாம் சேர்த்தி அங்கே கொண்டு இருப்பாக வைத்து விடுகின்றோம். அது பின்னால் நம்மை ஆண்டு கொண்டிருக்கின்றது. இந்த நிலை மாற்றி அமைப்பதற்கு முதல் முதலிலே மனிதனுக்கு தோன்றின உணர்வானது தொடுணர்வு. இந்த தொடுணர்விலே முக்கியமாக நாம் உணர்ந்து கொள்ள வேண்டியது என்னன்னு சொன்னா, இப்போ குழந்தை இருக்கின்றது, அந்த அம்மையார் தொட்டதுன்னு சொன்னா அம்மா தான் தொடுதுன்னு உணர்ந்து கொள்ளுது, யார் சொல்ல வேண்டியதில்லை. அது இயற்கை உள்ளது உள்ளவாறு உணர்த்துகின்றது. அதே போன்று தகப்பன் தொடுகிறது என்றால் தகப்பன் தொட்டால் இம்மாதிரி தான் இருக்கும் என்று அது உணர்ந்து வைத்திருக்கின்றது.
நண்பர்கள் தொட்டால் எப்படி இருக்கு, நமக்கு விரோதமானவர்கள் தொட்டால் எந்த மாதிரி உணர்வு இருக்கும் என்றெல்லாம் இந்த தொடுறோம் ஊடுருவை இயங்கக்கூடிய அந்த உணர்வானது தோலின் மூலமா நமக்கு உணர்த்துகின்றது. முதல் மனிதனுக்கு ஏற்பட்ட உணர்வு தொடுணர்வு, தோல் உணர்வு தான். அந்த அற்புதமான ஒரு தாயினுடைய கெற்பப்பையிலிருந்து 10 மாசம் கழித்து வெளியே வரும் பொழுது அங்கு இருக்கக்கூடிய நிலைக்கும் இங்கே இருக்கக்கூடிய நிலைக்கும் மாறுபட்ட ஒரு சூழ்நிலைமை இயங்குற காரணத்தால் அது அப்பொழுதே அழ ஆரம்பிக்கின்றது. இது ஏனென்றால் இதை எப்ப வருகிறது என்று பாருங்கள். பேரறிவாளன் உடலை கட்டுகின்றான். இந்த புலன் இயக்கம் கீழே புவியில் வந்ததுக்கு உட்பாடு நமக்கு உற்பத்தி ஆகின்றது. இங்கேதான் தெய்வத்துக்கு நமக்குள்ள வேறுபாடு எங்கே மாற்றப்படுகிறது என்பதை நாம் முதலில் உணர்ந்து கொள்ள வேண்டும். அதாவது நம்ம சுவாமிஜியும் கூட சொல்றாரு, முன்பதிவை சுமையை விடுத்து தூய்மை பெறவே நினைவாய் உடல் எடுத்தேன். அந்த முன்பதிவு இருக்கிறது அல்லவா, தாய் தந்தையின் மூலமாக கருவின் மூலமாக வந்த அந்த சுமை, அதையை சுத்தப்படுத்தி முறையாக மாற்றி அமைச்சு இந்த தெய்வ நிலையோடு இணையறதுக்குத்தான் இந்த பேரறிவானது உடலை கட்டுச்சு. அப்ப எனக்கு நினைவு இருந்தது. ஆனா நில மீது விழுந்த பின்னே பின்னால தனை மறந்தேன் என்றன் வினை மறந்தேன். அந்த வினை நாம் எந்த நோக்கத்துக்காக அந்த பிறவி எடுத்து அந்த ஆன்மா உடலை கட்டுகிறதோ அந்த நோக்கத்தை மறந்து முதல் முதலிலே அடிமையாகின்றது தோல் உணர்வு. அதோட விட்டுவிடவில்லை. இரண்டாவது சுவை உணர்வு. கொஞ்சம் ஒரு சில மணி நேரம் கழிச்சோ அல்லது அப்போவே சர்க்கரை வாயில் வைக்கின்றார்கள். அந்த குழந்தையானது அந்த உணர்வுக்கு அடிமையாகி விடுகின்றது. இம்மாதிரி மறுபடியும் கொஞ்ச நாள் கழிச்சு கையை தட்டுகின்றோம், அது கண்ணால் பார்க்கின்றது, காதால் கேட்கின்றது. அதே மாதிரி கொஞ்ச நாள் கழிச்சு மூக்கில் முகருகின்றது. வளர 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 அந்த வளர்ச்சி அதிகமான ஒரு நிலையிலே வளர்ச்சி ஏற்படும் பொழுது இந்த புலனாட்சியிலேயே அந்த அறிவானது மயங்கிவிட்டது. எந்த நோக்கத்துக்காக பேரறிவு உடலை கட்டிச்சோ அந்த நோக்கம் மறந்து போய் புலன்கள் வெளியே செயல் செய்து செய்து இதுதான் இன்பம்னு சொல்லி வந்த வேலையை மறந்துட்டு இந்த வேலையில அது செயல்பட ஆரம்பித்து விட்டது.
இதை மாற்றி அமைக்காததுக்கு முன்னால நாம மெய்யுணர்வு பெறுவது என்பது கடினமான விஷயம். ஏன்னா இந்த உணர்வு என்னன்னு தெரிஞ்சு இது புலன்கள் மூலமா நாம எப்படி ஆண்டு கொண்டிருக்கின்றது என்பதை உணர்ந்து அதை மாற்றி அமைத்தாலன்றி புகுவினை என்பதை அறவே நிறுத்தல். அந்த கதவை சாத்தியாகணும், அது உள்ளே செல்லப்படக்கூடாது. அதுக்கு பின்னாலதான் அந்த மூளையில் இருக்கிறத மாற்றி அமைக்க முடியும். நீங்க நல்லா உணர்ந்துக்கணும். புலன்கள் மூலமா செஞ்சு மூளையில போய் பதிவாகி ஜீவ காந்தத்திலே அந்த ஜீவனிலே பதிவாகி காந்தத்திலே பதிவாகி நம்மளை ஆண்டு கொண்டிருக்கின்றோம். இதையை மாற்றி அமைத்தால் அன்றி மூளையிலே இருக்கக்கூடிய நாம் செய்த வினையை மாற்றி அமைக்க முடியாது. நல்ல ஒவ்வொன்றாக ஆராய்ச்சி செய்து பார்க்கணும். போன உடனே எல்லாமே மாற்றி அமைச்சிடலாம்னு தயவு செஞ்சு நினைக்காதீங்க. முதல்ல புகுவினையை மாற்றி அமைத்து அதுக்கப்புறம்தான் பலவினையை நாம இன்னைக்கு செய்யற வினை நாளைக்கு என்று பல வென்றது. இரண்டு வினையாகத்தான் நமது அறிஞர்கள் கூறியிருக்கின்றார்கள், புகுவினை பலவினை என்று. அந்த வினைப்பதிவை மூளையில் இருக்கிறது அல்லவா, இது புலன்கள் எந்த செயலை செய்து அங்கே பதிவாக்கி கொள்ளுகின்றதோ அதை முதல்ல நிறுத்தி அறநெறியில வாழ கற்றுக்கொள்ளணும். அந்த அறநெறி பதிவாகும் பொழுது மூளையில் இருக்கக்கூடிய பதிவு வெளியேறு நீங்கி விடுகின்றது. அது குறுகிய காலத்துல மாற்றி அமைச்சிடலாம். எந்த வினைய? நாம பிறவி எடுத்த வினைய. அந்த பிறவிக்கு முன்னால கருத்தொடரா வந்தது அல்லவா, அந்த வினை இருக்கிறது பாருங்கள். அது நீண்ட கால சரித்திரம் உடையது. பல கோடி ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த ஆன்மாவானது ஒரு மிருகத்தினுடைய வித்தினுடைய தன்மையை எடுத்து அதிலிருந்து மனித ரூபம் வந்தது. நம்ம இப்ப இருக்கக்கூடிய அந்த கருவமைப்பில் இருக்கக்கூடிய அமைப்பு, அதுக்கு முன்னால நீங்க சென்று பார்த்தீங்கன்னா அது ஓரறி விரையிலும் போய், அதுக்கு முன்னால சென்று பார்த்தீங்கன்னா 5 பஞ்சபூதங்களா போய், அதுக்கு முன்னால போய் பார்த்தீங்கன்னா சிவம். அங்கிருந்து இன்று வரையில் ஏற்பட்ட அந்த இயக்கமானது இன்று வரையில் எங்கும் விடுபடவில்லை. இந்த பெரிய ஒரு மூட்டை இருக்குது அல்லவா, அதை மாற்றி அமைக்கிறதுக்கு நாம என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னா முதல்ல உயிர் உணரணும். அந்த உயிர் தான் இருக்குது. எது? நாம் செய்யக்கூடிய செயல் அனைத்தும் மூளையில் இருக்குது. முன்னோர்கள் செய்த வினைப்பதி வித்தில் இருக்குது.
அதை மாற்றி அமைக்கிறதுக்கு முதல்ல உயிர் உணரணும். உயிரில் தான் பல கோடி தலைமுறையா வந்த அந்த பதிவு அங்க இருக்குது. அதைய மாற்றி அமைக்கிறதுக்கு முதல்ல நாம சாமி சொல்ற கவியை மட்டும் நினைவில வைத்துக்குங்க. நல்ல உணர்ந்து தவம் ஈட்டினாத்தான் நமக்கு பலன் உண்டு. ஏன் தினசரி நாம் விளக்கம் சொல்றோம்னா, விளங்கி விளங்கி தவம் இருக்க தவம் பக்குவமாக விளங்கி கொள்ளும். இரண்டுக்கு தொடர்பு இருக்கு. அறிவுதனை கருவினிலே இணைத்து தவம் ஆற்ற ஐம்புலன்கள் அமைதி பெறும் அருகுணமும் சீராம். நல்ல யோசனை பண்ணிக்கங்க. இந்த ஐந்து புலன் சொன்னா பஞ்சேந்திரி இதெல்லாம் சீராகும். அறிவுதன் விழிப்பு நிலை பிறழாத தெளிவில் ஐந்து பெறும் பழி செயல்கள் விளைய வழி ஏது இருக்க முடியாது. அறிவு தன் உயிரில் ஒடுங்கி நல்லா யோசனை பண்ணணும். அந்நிலையில் மேலும் பாருங்க தாண்டாரு, அந்நிலையில் மேலும் ஆழ்ந்து ஒடுங்கி துரிய நிற்க முன்வினைவோம். அங்கதான் போகணும். உயிர் உணர்ந்தது நான் ஏற்கனவே சொன்னேன், ரொம்ப குறுகிய காலத்தில் உணர்ந்துடலாம். அது என்னுடைய அனுபவம். ஆனால் அது இருக்கிற வினை இருக்குது பாருங்க, அது நீண்ட தொடர்புடையது. அந்த உயிரிலேயே நிலைச்சு நிற்க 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 அப்பொழுதுதான் அந்த முன்பதிவு சுமை நீங்கி அந்த ஆன்மாவானது சிவமாகுதங்க. அதுக்கு முன்னாடி இயக்கத்தில் இயங்கிட்டே இருக்கு. அப்போ அந்த உயிரோடு மேலும் ஆழ்ந்து ஒடிக்க துரியனுக்கு முன்வினைவோம். அறிவு துரியாதீத நிலை நிற்க நிற்க ஆதியா மெய்ப்பொருளாம் அரும்பிறவி தொடர என்று நாம சாமிஜி மிக அழகா சொல்லிக்கிறாரு. அதுக்கு நம்ம பாம்பாட்டி சித்தர் ஒருத்தர் சொல்றார், நான் இந்த தவத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி என்னால் அதை நம்பவே முடியல. அந்தரம் சென்றுமே வேர்விடுங்கி அருளென்னும் ஞானத்தால் உருண்டை சேர்த்தி இந்த மருந்தினை தின்பீராகில் இனி பிறப்பில்லை என்று ஆடாய்வாம்பேன்னு சொன்னாரு. நான் அப்போ அந்த கவி படிச்சுட்டு எனக்கு ரொம்ப சந்தேகம், இங்க அந்தரத்தில் எங்க வேர் இருக்குதுன்னு இப்ப புரியுது அல்லவா? அதாவது நாம செய்த வினைப்பதிவினுடைய அமைப்பானது இந்த வித்தில் இருக்குது அல்லவா, உயிர்ல, இந்த உயிர்ல இருக்கக்கூடிய அந்த வாசம் இருக்குது அல்லவா, அந்த வாசம் வந்து அங்க வான்காந்தத்தில் இருக்குது. அங்க போய் நிலைச்சு அதுல இருக்கக்கூடிய அத்தனை சுத்தப்படுத்தினாத்து இது மெய்யுணர்வு வரும். அதுக்கு முன்னாடி வராது. அதுக்கு முன்னாடி ஒரு உதாரணம் உங்களுக்கு சொல்றோம். பெரிய ஒரு டப்பா, அதுல பெருங்காயம் போட்டு வச்சிருக்கிறான். கொஞ்ச நாள் கழிச்சு அதை எடுத்துடுறான். ஆனா அந்த வாசம் போறது இல்லையல்லவா? அது மாதிரி நம்முடைய வினைப்பதினுடைய தொடர் இருக்குது அல்லவா, அந்த தொடரை துரியாதீதத்தில் தான் கழிக்க முடியும். ஏன் இது விளக்கமா சொல்றோம்னா, மற்ற பக்கம் துரியாதீதம் கொடுக்காம தவம் நடத்திட்டு இருக்கிறாங்க. அதனால அந்த தொடர் இருக்க வரையிலே மனிதன் முழுமையாக முடியாது. இங்கே மட்டும் நினைச்சிட்டா மெய்ப்பொருள் உணர்வு வந்துரும்னு சொல்றீங்களா, ஒரு காலம் முடியாது. பழைய வினைத்தொடர் தான் அது இயங்கிட்டு இருக்க அந்த தொடர் வாசத்துல. ஆகையினால் துரியாதீத நிலை நிற்க நிற்க ரெண்டு தடவை சொல்றாரு பாத்தீங்களா? அப்பத்த மனிதனுடைய அந்த அறிவானது மெய் பொருளோட இணைஞ்சு நிக்குது. அப்ப என்ன சொல்றாரு? சீவனை சிவனாய்க் கண்டு, சீவன் அது இயக்கத்தை குறைச்சு குறைச்சு சிவனாயிரு சிந்தையில் அப்பத்தான் தெளிவு வருது நமக்கு. சீவனை சிவனாய்க் கண்டு சிந்தையில் தெளிந்துள்ளோருக்கு ஆவதென்ன ஜாலவித்தால் அத்தகைய கீழ்த்தரத்தில் போவாரோ புகழை தேடி புல்லருக்கே தகுதியான்னு எழுதிக்கிறார். அந்த சிந்தனை எங்க வருது அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது அந்த சீவனானது சிவனாகணும். அப்பொழுதுதான் நம்மளுக்கு சிந்திக்கிற ஆற்றல் அங்கே உருவாகுது, தெளிவு கிடைக்குது, துணிவு தானே வந்தது. இந்த நிலையெல்லாம் நாம் அடையிறதுக்கு பஞ்சேந்திரி தவம் முதல்ல நமக்கு உறுதுணையாகணும். அது இருக்கும் பொழுதுதான் இந்த புலனெல்லாம் ஒழுங்கான முறையில் செயல்பட்டு நம்மைய புகுவினை நிறுத்தி பலவினை கழியறதுக்கு துணையா நிற்கும். இந்த நிலையில நீங்க என்ன சாதாரண ஒரு செய்யறதாக நினைச்ச கூடாது. இதுதான் நாம நல்ல முறையோட உணர்ந்து செஞ்ச அப்படின்னு சொன்னா அதிலிருந்து நாம மாற்றம் பெற்று வாழ்வை மாற்றி அமைக்கிறதுக்கு இந்த 5 பேர் நாம சொல்றாப்புல இயங்கி வர்றோம். அந்த அருகுணம் அப்ப சீராகு, 5 புலன்களும் நமக்கு அப்ப துணையா இருக்கு. இந்த நிலையில நீங்க உணர்ந்து செயல்படுவதற்கு பஞ்சேந்திரி தவம் தொடர்ந்து அது காலையில எல்லா தவமும் நடத்தும். மாலையில குரரிக்கண் தவம், மனோன்மணி தவம், பஞ்சேந்திரி தவம், இது மாதிரியான தவங்கள் எல்லாம் தொடர்ந்து இப்ப நடத்துறோம். அது மாதிரி காலையில் 9 மைய தவம், துரியாதீர தவம், பஞ்சபூத நவக்கிரக தவம், இப்படி எல்லாம் நாம தொடர்ந்து இனி எல்லா தவம் நடத்துறோம். அதுல எல்லாரும் பங்கு கொள்ளணும்னு சொன்னா சீக்கிரமா நீங்க ஆக்கினி எடுத்தவங்க 10-20 நாள் கழிச்சு துரியம் எடுத்துக்கணும். துரியம் எடுத்தவங்க மறுபடியும் ஒரு 10-20 நாள் கழிச்சு துரியாதீதம் எடுத்துக்கணும். எல்லா தவத்திலையும் பயன் பெறணும்னு சொன்னா தொடர்ந்து நீங்க பயிற்சிக்கு முயற்சியோட அந்த செயல் செய்யும் பொழுது உங்களுக்கு இயற்கையானது வாழ்வில முன்னோடியா வந்து உங்களை அழைச்சிட்டு போகும். நீங்க எந்த சந்தேகம் பட வேண்டியதில்லை. காரணம், உங்க வாழ்க்கையில இயற்கை இணைச்சு வச்சிருக்குது வாழ்வின் வளத்தை. நீங்க அதை பெற்றுக்கொள்றதுக்கு வழி தெரியாம உணர்ச்சி வயப்படப்பட அதை தாண்டி சென்றது. நாம பெற்று அனுபவிக்க வேண்டிய அந்த இன்பத்தை நம்ம புலன்கள் மூலமா உணர்ச்சி வயப்பட்டு அந்த செயலை உணர முடியாம நம்ம எந்த அளவுக்கு உணர்ச்சி வயப்படுறோமோ அந்த அளவுக்கு நமக்கு இயற்கை தர வேண்டிய இன்பத்தை தடுத்து நிறுத்தி தள்ளி கொண்டே போகின்றது. அதை மாற்றி அமைப்பதற்கு பஞ்சேந்திரி தவம் உதவும். அத்தகைய முறையில் நீங்க நல்ல முறையை தவம் பயின்று வளமோடு வாழ்வதற்கு எல்லாம் வல்ல அந்த இறையருளும் திருவருளும் குருவருளும் உங்களுக்கு துணையாக அமைய வேண்டும் என்று கூறி இந்த உரையை இதோடு நிறைவு செய்கின்றோம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இப்பொழுது ஏதாவது சந்தேகம் இருந்தால் கேளுங்க, அதை முடிச்சுட்டு அப்புறம் உலகான வாழ்த்து சொல்லலாம்.